மேடம், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லுப்பா, என்ன வேணும்?
இந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் தள்ள முடியுமா?
என்னது, நான் தள்ளணுமா?
இல்ல இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி ஃபுல்லா இல்ல, சும்மா லைட்டா மூவ் மட்டும் பண்ணா போதும். கொஞ்சம் எனக்காக பண்ணுங்களா ப்ளீஸ்?
சரி.
எஸ்கியூஸ் மீ மேடம், ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
மேடம், பெட்ரோல் இல்லைங்களா? வாங்கிட்டு வரட்டுங்களா?
ஹேய், கம்முனு இருங்கடா. மேடம், பெட்ரோல் தர இல்ல, இந்த நான் தரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, ரொம்ப நன்றி.